அதுவும் இல்லாமல் இவங்க வந்து நான் ரா சாலட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடுவேன் அப்படின்றாங்க. பச்சையான உணவுகள் எப்பயுமே வந்து ஃபைபர் நிறைய இருந்தாலும் அது ஜீரணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சரியான டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் வேணும். அப்படி பச்சையான உணவுகளை வந்து digest பண்ண முடியாத பட்சத்தில் அதனால எந்தவித பலனும் கிடையாது. அதனால தான் ஆயுர்வேதம் என்ன சொல்லுதுன்னா, பொதுவாகவே பித்த பிரகிருதிகள் நல்ல ஒரு டைஜஷன் நல்லா இருக்கிறவங்க தான் வந்து சாலட் சாப்பிடணும். வாத பிரகிருதிகளோ இல்லை வந்து டைஜஷன் கம்மியாக இருக்கவங்க, இன்டைஜஷன் இருக்கிறவங்க எல்லாம் சாலட் சாப்பிடவே கூடாது அப்படிங்கிறது ஆயுர்வேதம். ஸோ இவங்க சாப்பிட்ற சாலடு ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, அதுவும் சரியாக மெல்லாமல் சாப்பிட்றது. இதனாலேயே ஒரு காம்ப்ரமைஸ்டு டைஜஷன் காம்ப்ரமைஸ்டு டைஜஷன் இருக்கும்போது கான்ஸ்டிபேஷன்ன்றது ஒரு it is a natural reaction அது. ஸோ அவங்கக்கிட்ட நாங்கள் சொன்ன ம், மாற்றங்கள் என்னென்னா, முதல் கொஞ்ச நாளைக்கு வந்து நீங்கள் சாலட் எதுவுமே சாப்பிடாதீங்க, எப்பயுமே வேக வச்ச உணவு சாப்பிடுங்க. ரெண்டாவது மிக முக்கியமானது மைண்ட்ஃபுல் ஈட்டிங். நீங்கள் சாப்பிடும்போது ஃபோனில் பேசிக்கிட்டே சாப்பிட்றது, இல்லை ஃபோனில் வந்து ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, இல்லை டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது, இல்லை மற்ற மீட்டிங் பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே சாப்பிட்றது, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது என்ன சாப்பிட்றோன்னே தெரியாது, எவ்வளோ நாழியில் சாப்பிட்றோன்னே தெரியாது. அது மாதிரி மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பண்ணாமல் இருக்கும்போது டைஜஷன் எப்பயுமே காம்ப்ரமைஸ்டாக இருக்கும். ஸோ ரெண்டு விஷயங்கள் பண்ணுங்க மேடம். ஒன்று சாப்பிட்றது மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பண்ணுங்க. ரெண்டாவது, நீங்கள் ஏதாவது நார்மலி சாப்பாட்டுக்கு நடுவில் தண்ணி நிறைய குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தண்ணியை சிப் பண்ணலாம். ஸோ நாங்கள் அவங்களுக்கு சொன்னது என்னென்னா, ஒரு ஓமம் வந்து ஒரு ஒரு பத்து கிராம் எடுத்துகிட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி போட்டு லைட்டாக கொதிக்க வச்சு வச்சுங்க. அந்த ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் ஒரு ஒன் ஃபார்ட்டி எம்எல் வரைக்கும் கொதிச்சா போதும். மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். அந்த தண்ணியை நடு நடுவில் சிப் பண்ணிக்கிட்டே நீங்கள் இந்த உணவு சாப்பிடுங்க. சாப்பிடும்போது டேக் your time, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிக்க பாருங்க. இது மாதிரியாக சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிட்ட உணவு சரியானபடி digest ஆகும். சரியானபடி digest ஆகிற பட்சத்தில் கான்ஸ்டிபேஷன் என்ற பிரச்சனைக்கு இடமே கிடையாது அப்படின்னு சொன்னோம்.